ஆனா விஜய் அரசியல் ஆரோக்கியமானதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஆரோக்கியமானது தான். ரொம்ப வருஷமாக நம்ம வந்து பழைய அரசியலே பார்த்துட்டு இருக்கோம், ஏடிஎம்கே டிஎம்கேவே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒரு புதுசாக வராரு, கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு மாற்றம் வரும் நம்புகிறோம். ஸோ அவரோட கொள்கைகள் அந்த திட்டங்கள்லாம் வந்து மீட்டிங்கில் சொல்லும் போது தான் மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை அதிகமாகும். ஸோ இன்னும் ஒரு பெரிய இன்னும் மாநாட்டில் வந்து சொல்லுவார்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து விஜய் வந்தார்னா கண்டிப்பாக அவர் தான் என்னோட ஓட்டம், அவருக்கு தான் கண்டிப்பாக போடுவேன்.
ஆனா கரூர் விவகாரத்துல கரூர் துயர சம்பவத்துல விஜய் குற்றவாளி நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா வந்து கரூர் சம்பவம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு டைமிங் வந்து 3லேருந்து 9 மணிக்குள்ளே தான் டைமிங் சொல்லியிருக்காரு. அந்த டைமிங்குள்ளே அவர் வந்துட்டார் மீட்டிங்க்கு. அது முன்னாடி மக்கள் வந்து வந்தது வந்து மக்களோட மிஸ்டேக் தான். மக்கள் வந்து ஒரு க்ரௌடான இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து குழந்தைங்க அதெல்லாம் வந்து கண்டிப்பாக கூட்டு போகக்கூடாது. அது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். முன்னாடியே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குழந்தைங்களாம் கூட்டு வராதிங்க, கர்ப்பிணி பெண்கள்லாம் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சும் அவங்க கூட்டிகிட்டு வந்து அவங்க மக்களோட மிஸ்டேக் தான். அப்படி கூட்டம் கூடும் போது என்ன பண்ணணும்னா போலீஸார் தான் வந்து அந்த கூட்டத்தை வந்து க்ரௌடை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ அவங்க வந்து போலீஸோட மிஸ்டேக் தான், ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. ஸோ விஜய் அங்கே என்ன நடக்குதுன்னே அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் வந்துட்டு பஸ்ஸில் வந்துட்டு இருக்காரு. அங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அவர் அவ்வளோ க்ரௌடு இருக்குன்றதே அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த விஜய் பண்ணுற செயல்கள்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக அதுக்கு அவரோட மேபி வந்து ஒரு சின்ன தவறு இருந்திருக்கலாம், மேபி லேட்டாக வந்து சொல்கிறாங்க, அது ஒன்றா சின்ன தவறு மாதிரி மேஜர் மிஸ்டேக் அவர் மாதிரி கண்டிப்பாக இருக்காது. பட் அவர் தவறு நடந்துருச்சு, அதுக்கான அவர் சொல்யூஷனும் வந்து அவங்க குடும்பத்துக்கு அவர் தத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, நிவாரணமும் கொடுத்தாரு. இது வரைக்கும் எந்த ஒரு யாருமே அந்த மாதிரி வந்து ஒரு 20 lakhs வரைக்கும்லாம் யாரும் கொடுத்தது இது வரைக்கும் பார்த்ததில்ல. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அதை பார்க்கும்போது கண்டிப்பாக விஜய்க்கு வந்து மக்கள் ஆதரவு இருக்குது. ஏன்னா அங்கே பாதிக்கப்பட்டவங்களும் வந்து பேட்டி எடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேலே எந்த மிஸ்டேக்கும் சொல்லலை, யாருமே வந்து விஜய் மேலே மிஸ்டேக் எதுவுமே சொல்லலை, எல்லாருமே வந்து ஏதோ தப்பு நடந்துச்சு இந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து அதுக்கும் விஜய்க்கும் அந்த மேஜர் மிஸ்டேக் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆனா சிபிஐ ஆபீஸ் வந்து சிபிஐ ஆபீஸ் தமிழ்நாட்டிலே இருக்கு. ஏன் விஜய் டெல்லி கூப்பிட்டு விசாரிக்கணும்? பிஜேபி உள்நோக்கம் ஏதாவது இருக்கா?
கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜனநாயகன் படத்து விவகாரம் பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இது பிஜேபியோட ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த ஒரு படமும் இந்த அளவுக்கு வந்து ஒரு சென்சாருக்காக வந்து ஒரு படம் இந்த அளவுக்கு பாதிப்படுறது வந்து நான் வந்து இப்போ பார்த்ததே கிடையாது, தமிழ்நாட்டில் பார்த்தது கிடையாது. இது புதுசாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் இந்த மாதிரி நடக்காது. ஸோ டெல்லி கூப்பிட்டு அவர் கொஞ்சம் இழுத்தடிக்கவும் அவர் கொஞ்சம் அவரோட நடைமுறைகளை ஸ்டாப் பண்ணவும் தான் இது நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து இதில் பிஜேபியோட ஒரு கண்டிப்பாக மீட்டிங்கில் எல்லாருமே வந்து பிஜேபி தான் கண்டிப்பாக எதிர்த்துட்டு இருக்காரு. அவர் எல்லா மீட்டிங்லையும் பிஜேபி பற்றி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதனால வந்து பிஜேபி ஒரு அவர் மேலே இருக்க ஒரு கோவத்தில் அவர் அரசியல் நடைமுறைகளை வந்து ஸ்டாப் பண்ணணுன்றதுக்காக கூட அதை பண்ணலாம். கண்டிப்பாக அது பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் அது.
நன்றி ஐயா. விஜய் அரசியல் தமிழ்நாட்டுக்கு ஆரோக்கியமானதா?
ஆரோக்கியமானது தான்.
காரணம் ஐயா?
புதுசாக ஒருத்தர் வந்தார்னா எதிர்பார்க்குறோம் நல்லது செய்வாருன்ட்டு. ஏற்கனவே திராவிடம் திராவிடன்ட்டு ரெண்டு கட்சியை வந்து பண்ண மாதிரி எதுவும் தெரியல. அதனால் புதுசாக வரவர், அதுவும் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு எல்லாம் வந்து பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம்.
ஐயா, கரூர் சம்பவத்துல விஜய் குற்றவாளின்னு நினைக்கிறீங்க?
விஜயை சொல்ல முடியாது, இங்கே ஆளும் கட்சியை தான் சொல்ல முடியும். அவங்க தான் அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும்.
ஐயா, சிபிஐ ஆபீஸ் தமிழ்நாட்டிலே இருக்கு. அது இருக்கும்போது எதுக்கு வந்து விஜயை டெல்லி கூப்பிட்டு விசாரிக்கணும்? இதுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் தளபதி விஜயை வந்து யார் மிரட்டினாலும் அவர் மிரள மாட்டார். அதனால் பிரயோஜனம் கிடையாது.
உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக உள்நோக்கம் இருக்குது, இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆனா விஜய் அரசியல் ஆரோக்கியமானதுன்னு நினைக்கிறீங்களா? தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இன்றைய காலகட்டத்தில் ஒரு தூய்மையான அரசியலை முன்னெடுக்கிறதுக்கு விஜய் போன்ற புதியவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த விஷயத்தை நாங்கள் வந்து பார்த்தோன்னா இளைஞர்களாகிய நாங்கள் கண்டிப்பாக வரவேற்கிறோம். அவர் இருக்கக்கூடிய அந்த சோகங்கள், அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த கழிசடைகள், கழிவுகள் இதெல்லாம் நீக்கிட்டு ஒரு தூய்மையான அரசை கொடுப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரவேற்கிறோம்.
ஆனா கரூர் விவகாரத்துல விஜய் குற்றவாளி நினைக்கிறீங்க?
அவர் மட்டுமே குற்றவாளின்னு சொல்லிட முடியாது. முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருந்தா அந்த மாதிரி தவறுகள் நடந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் மேலே தப்பு இல்லைன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
ஆனா இப்ப சிபிஐ ஆபீஸ் வந்து தமிழ்நாட்டிலே இருக்கும் பொழுது எதுக்கு விஜயை வந்து டெல்லி கூப்பிட்டு விசாரிக்கணும்? இது ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
கண்டிப்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வின்னிங் ஃபேக்டராக இருப்பார்னு நினைக்கிறேன் வர 2026 எலெக்ஷனில். ஸோ அவருடைய அந்த என்டிஏ அலையன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் பண்ணுறதுக்காக தான் கூப்பிடுவாங்க நான் நினைக்கிறேன்.
விஜய் அரசியல் ஏற்கிறீங்களா இல்ல மறுக்கிறீங்களா? அது அவரோட அரசியல் ஆரோக்கியமானதா தமிழ்நாட்டுக்கு?
நான் முதல்ல விஜய் ஃபேன் கிடையாது. ஆனால் விஜய் அரசியலில் ஜெயிக்கணும்னு தான் நான் விரும்புவேன். ஏன்னா விஜய் வந்து மாற்றா இருக்காருன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா விஜய் ஒருத்தரால் மட்டும்தான் மாற்றத்தை கொடுக்க முடியும். இத்தனை நாள் இருந்தவங்க யாராலையும் மாற்றத்தை கொடுக்க முடியல. விஜய்க்கு நிறைய வரவேற்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன் சார்.
கரூர் விவகாரத்துல விஜய் குற்றவாளி நினைக்கிறீங்களா?
விஜய் அவராக போய் எல்லாத்தையும் கொலை பண்ணாரு. அது மக்கள் வந்துட்டு அவர் மேலே இருக்கிற தீராத அன்பால் வந்த வினைன்னு தான் சொல்லுவேன் நான். அன்பால் வந்த வினை.